அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு அரசு மாணவ மாணவியர் விடுதிகள் செயல்பட்டு வருகின்றது. இந்த மாணவர் விடுதியில் தற்போது சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், இந்த மாணவர் விடுதியில் என்னென்ன பயன்கள், எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு share பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் அரசு மாணவர் விடுதியில் மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிப்பது குறித்து அரசு சார்பாக ஒரு செய்திக்குறிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் மாணவர் மற்றும் மாணவியர்களுக்கென கீழ்கண்டவாறு மொத்தம் 7 விடுதிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த விடுதிகளின் விவரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விடுதியின் விவரம் மாணவர்களுக்கானதா இல்ல மாணவியர்களுக்கானதா அப்படின்னு தனித்தனியா கொடுத்திருக்காங்க. பள்ளி விடுதிகள் மாணவியர்களுக்கானது சமூக நீதி விடுதி பள்ளி மாணவியர்கள் அழகப்பபுரம். அடுத்ததாக 6 கல்லூரி விடுதிகள் செயல்பட்டு வருகின்றன. மாணவர்களுக்கானது சமூக நீதி விடுதி கல்லூரி மாணவர்கள் அகத்தீஸ்வரம் பால்குளம். அடுத்ததாக சமூக நீதி விடுதி கல்லூரி மாணவியர்களுக்கானது நாகர்கோவில். சமூக நீதி விடுதி கல்லூரி மாணவியர்கள் கோவளம். சமூக நீதி விடுதி சுங்கான்கடை. சமூக நீதி விடுதி அகத்தீஸ்வரம். சமூக நீதி விடுதி பால்குளம் ஆகிய கல்லூரி மாணவியர்களுக்கான விடுதிகள் செயல்பட்டு வருகின்றது. மேற்காணும் விடுதிகளில் 2025 2026 ஆண்டிற்கான மாணவ மாணவியர் சேர்க்கைக்கு பின்னர் அழகப்பபுரம் சமூக நீதி விடுதி பள்ளி மாணவியர் விடுதியில் 33 காலியிடங்கள் உள்ளது. இந்த காலியிடங்களை நிரப்பும் பொருட்டு 4ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்று வருகின்ற மாணவியர்களும் பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு, ITI மற்றும் பாலிடெக்னிக் படிப்புகளில் பயிலும் மாணவியர்களும் சேர தகுதி உடையவர்கள் ஆவார்கள். விடுதிகளில் எவ்வித செலவினமும் இல்லாமல் பின்வரும் சலுகைகள் வழங்கப்படுகின்றன. விடுதி மாணவியருக்கு 3 வேளை உணவு மற்றும் தங்கும் வசதியும் அளிக்கப்படும். 10ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவியர்களுக்கு 4 இணை சீருடைகள் தைத்து வழங்கப்படும். 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பயிலும் மாணவியர்களின் கல்வித்திறனை மேம்படுத்தும் பொருட்டு நீட், JEE போன்ற நுழைவுத் தேர்வுகளுக்கான வினா வங்கி நூல்கள், சிறப்பு வழிகாட்டிகள் மற்றும் வினா வங்கி நூல்கள் வழங்கப்படும். விடுதிகளில் தங்கி பயிலும் மாணவியருக்கு ஆண்டுதோறும் பாய்கள் வழங்கப்படும். விடுதிகளில் தங்கி பயிலும் அனைத்து மாணவியர்களுக்கும் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை போர்வைகள் வழங்கப்படும். விடுதிகளில் சேர்வதற்கான தகுதிகள்: பெற்றோர் அல்லது பாதுகாவலரின் ஆண்டு வருமானம் 2 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். தகுதியுடைய மாணவியர்கள் விண்ணப்பங்களை சம்பந்தப்பட்ட விடுதி காப்பாளர் அல்லது காப்பாளினிகளிடமிருந்தோ அல்லது மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகத்திலிருந்தோ இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். எனவே பள்ளி மற்றும் கல்லூரி மாணவியர்கள் அரசின் இச்சலுகைகளை பெற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இவ்வாறு கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஆகவே இந்த அரசு விடுதிகளில் சேர்வதற்கு விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட பிற்படுத்தோர் மற்றும் சிறுபான்மை நல அலுவலகத்திலிருந்தோ அல்லது சம்பந்தப்பட்ட விடுதி காப்பாளர்களிடமிருந்தோ விண்ணப்பங்களை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை அங்கேயே சமர்ப்பிக்க வேண்டும். தகுதியுள்ள மாணவர்கள் விண்ணப்பித்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.